நிலை வாழ்வை பற்றிக்கொள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நிலை வாழ்வை பற்றிக்கொள். கடவுள் தருகிற அந்த நிலை வாழ்வை பற்றிக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது என்ன? பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓட வேண்டும். ஆண்டவர் அருளி செய்கிற நீதியை தேட வேண்டும். நீதியின் ராஜ்யத்தை தேட வேண்டும். அந்த ராஜ்யத்திற்காக உழைக்க வேண்டும். உலக பற்று அற்று இறை பற்று உள்ளவர்களாய் மாற வேண்டும். நம்பிக்கையை உலகத்தின் மீது வைக்காதபடியே நம்மை உண்டாக்கிய கடவுள் மீது நம்பிக்கையை நாம் வைக்க வேண்டும். கடவுளுடைய காரியங்களை செய்வதிலே மன உறுதி கொண்டவர்களாய் வாழ வேண்டும். எல்லாவற்றை பணிவோடு செய்யக்கூடிய, மனத்தாழ்ச்சியோடு செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இவற்றையே அனுதினமும் நாடி தேட ஓடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் விசுவாச வாழ்வை எண்பிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் சொல்லப்பட்ட இந்த கட்டளையெல்லாம் அப்பழுக்கின்றி கடைபிடித்து வாழ வேண்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.